சாதிவாரி கணக்கெடுப்பு ஏன் எடுக்கணும், அதனால நமக்கு என்ன பயன்? தேர்தலை பத்தி தந்தை பெரியார் சொல்லும்போது பார்ப்பனர்கள் எதையெல்லாம் நல்லது நமக்கு வேணும்னு சொல்றாங்களோ அதையெல்லாம் நமக்கு கெடுதலானது, பார்ப்பனர்கள் எதையெல்லாம் நமக்கு தீங்கு வேணாம்னு சொல்றாங்களோ அதுவே நமக்கு நன்மை செய்யக்கூடியதுன்னு சொல்றாரு. அப்படி பல ஆண்டுகளா சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தக்கூடாதுன்னு கடுமையா எதிர்ப்பு தெரிவிக்குது பாரதிய ஜனதா கட்சியும் அவங்க தாய் வீடான RSSும். RSS அமைப்பின் நிறுவனர் கோல்வாக்கர் சாதி அடிப்படையில் இடஒதுக்கீடு கொடுக்க கூடாதுன்னு சொன்னார். 1990ல பிரதமர் VP Singh இடஒதுக்கீடுக்கான மண்டல் கமிஷன் அறிக்கையை அமல்படுத்தினப்ப ராஜீவ்காந்தி தலைமையிலான காங்கிரஸ் கட்சியும் அத்வானி தலைமையிலான பாஜகவும் இணைஞ்சு VP Singh நாட்டை கூறு போடுறதா சொல்லி VP Singh தலைமையிலான அரசையே கவிழ்த்தாங்க. இப்ப 2024ல ராகுல் காந்தி தலைமையிலான காங்கிரஸ் கட்சி முற்போக்கா பயணிச்சு தங்கள் நிலைப்பாட்டை மாத்திக்கிட்டு சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணுங்கிற இடத்துக்கு வந்திருக்கு. ஆனா பார்ப்பனிய பாஜக இன்னும் தன் நிலையை மாத்திக்கல. பிரதமர் நரேந்திர மோடி கொஞ்சம் கூட சொற்கள் மாறாம அத்வானி குரல்லையே இது நாட்டை பிளவுபடுத்தும் நடவடிக்கைன்னு சொல்றாரு. சாதிவாரி கணக்கெடுப்பையே எதிர்க்கிறாரு. கோல்வாக்கர், அத்வானி, மோடின்னு சாதிவாரி கணக்கெடுப்பு நாட்டுக்கு கெடுதல்னு அவங்க ஒரே குரல்ல சொல்றாங்கன்னா நிச்சயம் அது பெரும்பான்மை இந்தியர்களுக்கு நல்லது செய்யக்கூடிய மிக மிக அவசியமான தேவைதான். சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துறதன் மூலம் நடக்க போகும் மாற்றங்கள் என்ன, ஏன் அது அவசியம் தெரிஞ்சுக்கலாம். இது அரசியல் வித் அலெக்ஸ். வாங்க ஷோக்குள்ள போகலாம். இந்தியா பல்லாயிரம் ஆண்டுகளா வர்ணாசிரம சாதிய கட்டமைப்பால தான் இயங்கிட்டு இருக்கு. பார்ப்பனர்கள் மட்டும்தான் படிக்கணும், பார்ப்பனர்கள் மட்டும்தான் உயர் பதவிகள்ல இருக்கணும், பார்ப்பனர்கள் மட்டும்தான் ஆட்சி அதிகாரத்துல இருக்கணும்னு மீதி எல்லாரையும் ஒரு பிரமிடுக்குள்ள கீழே கீழேன்னு அடக்கி ஒடுக்கிட்டாங்க. இதுல பட்டியல் சாதியினருக்கும் மலைவாழ் பழங்குடியினர்களுக்கும் அந்த பிரமிடுக்குள்ள கூட அனுமதி கிடையாது. அவங்கெல்லாம் வரைபடத்துல கூட அருகில் வர தகுதி இல்லாத தீண்ட தகாதவர்களாம். அதை உடைச்சு மனுஷனா பிறந்தா எல்லோரும் சமம், யாரு வேணா படிக்கலாம், யாரு வேணா எந்த பதவிக்கும் வரலாம்னு எல்லோரையும் பிரதிநிதித்துவப்படுத்தும் அரசியலை தான் சமூக நீதி கொள்கைன்னு சொல்றோம். சமூக நீதி அரசியலின் அடிப்படைங்கிறது பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட பட்டியலின வகுப்பினருக்கு அரசியல் அதிகாரத்துல பகிர்வு, சமூக வளங்களில் பகிர்வு, கல்வி வேலைவாய்ப்பில் இடஒதுக்கீடு ஆகியவற்றை அடிப்படையாக கொண்டது. ஆனா அந்த இடஒதுக்கீடும் அதிகார பகிர்வும் 2024லயும் நமக்கு முழுமையா கிடைக்கல. பெரும்பாலானவங்களுக்கு பாதி அளவு கூட போய் சேரல. பட்டியல் பழங்குடியின மக்கள் கல்வியின் வாசனை கூட இல்லாம ஊருக்கு ஒதுக்குப்புறமா இருக்காங்க. 2011 மக்கள் தொகை கணக்கெடுப்பு தகவல்களின்படி இதர பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர் 52.1% பேர் இந்தியாவில் இருக்காங்க. பட்டியல் வகுப்பினர் 18.6%, பட்டியல் பழங்குடியினர் 8.6%, மீதி இருக்கிற 20.7% உயர் சாதியை சேர்ந்தவங்க. அப்ப கிட்டத்தட்ட 80% இந்தியர்கள் காலகாலமா அடக்கி ஒடுக்கப்பட்ட சாதிகள்ல இருக்காங்க. 28/3/2023 அன்னைக்கு அமைச்சர் ஜிஜேந்தர் நாடாளுமன்றத்துல அளிச்ச பதில்ல 2018ல இருந்து 2022 வரைக்கும் 5 ஆண்டுகளில் நியமனம் செய்யப்பட்ட IAS, IPS அதிகாரிகளின் எண்ணிக்கை 4365ன்னு சொன்னாரு. இதுல இதர பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர் 695 பேர், அதாவது 15.9%. பட்டியல் வகுப்பினர் 334 பேர், அதாவது 7.65%. பட்டியல் பழங்குடியினர் 166 பேர், 3.8%. மொத்தமா 27% பேர் இருப்பாங்க. மீதி உள்ள 3170 பேரும் உயர் சாதியை சேர்ந்தவங்க. 80% உள்ள மக்கள் சார்பா 27% பேரும், 20% உள்ள மக்கள் சார்பா 73% பேரும் IAS, IPS பதவிகளுக்கு போறது எப்படி நியாயம்? நாடாளுமன்ற முதன்மை செயலாளர்கள்ல 90 பேர்ல 3 பேர் மட்டும்தான் இதர பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர். 9/1/2023 அன்னைக்கு நாடாளுமன்ற நிலைக்குழுவிற்கு அளித்த அறிக்கையில 2018 முதல் 2022 வரை உள்ள 5 ஆண்டு காலத்துல நியமிக்கப்பட்ட உயர்நீதிமன்ற நீதிபதிகளின் எண்ணிக்கை 537. அதுல வெறும் 20% மட்டும்தான் இதர பிற்படுத்தப்பட்ட மற்றும் மத சிறுபான்மையினர். எண்ணிக்கைப்படி பார்த்தா வெறும் 113 பேர் தான். மீதி இருக்கிற 424 பேரும் உயர் சாதியை சேர்ந்தவங்க, பெரும்பாலும் பிராமணர்கள். இந்தியாவுல இஸ்லாமியர்கள் 15% பேர் இருக்காங்க. எண்ணிக்கையா பார்த்தா சுமார் 21 கோடி பேர் வரும். ஆனா modi அமைச்சரவையில ஒரு இஸ்லாமியர் கூட இல்ல. 140 கோடி மக்களுக்கான பட்ஜெட் உற்பத்தியில BC MBCன்னு யாருமே கிடையாது. எல்லோரும் பிராமணர்கள் தான் இருக்காங்க. பிரதமர் நரேந்திர modi யின் சாதியே 1999க்கு முன்னாடி வரைக்கும் உயர் சாதி பிரிவுல தான் இருந்துச்சு. 1999ல பிரதமர் வாஜ்பாய் தான் modi யின் சாதியை இதர பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர் பட்டியலில் சேர்த்தாரு. அதுக்கு நன்றி கடனா ஏற்கனவே மற்றவர்களிடங்களை பிடுங்கி கொளுத்து போயிருக்கிற உயர் சாதியினருக்கு பொருளாதார அடிப்படையிலான இடஒதுக்கீடுன்னு தனியா 10% கொடுத்தாரு modi. இப்படி எங்க பார்த்தாலும் பிராமணர்கள் ஆதிக்கம் நிரம்பி வழியுது. எந்த அளவுக்குனா தமிழ்நாட்டை தாண்டி இந்தியாவை தாண்டி பிராமணரான கமலா ஹாரிஸ் இன்னைக்கு அமெரிக்க ஜனாதிபதி போட்டியில இருக்காங்க. சுந்தர் பிச்சை கூகுள் CEOவா இருக்காரு. ரிஷி சுனக் இங்கிலாந்து பிரதமர் ஆயிட்டாரு. காரணம் அவங்க மட்டும்தான் திறமையானவங்கன்னு கிடையாது, அவங்களுக்கு மட்டும்தான் அந்த வாய்ப்பு கிடைச்சது. பிராமணர்கள் மட்டும்தான் ஸ்கூலுக்கு போனாங்க, IIT, IIM மாதிரியான உயர்கல்வி நிறுவனங்கள்ல படிச்சாங்க. மற்ற சாதியினரை இவங்க படிக்கவே விடல. படிச்சாலும் வேலை கொடுக்கல, வேலை கிடைச்சாலும் உயர் பதவிகள்ல அவங்களுக்கு தரப்படல. மேல சொன்ன டேட்டாக்களை பார்த்தா இந்த நிலைமை தான் 2024லயும் தொடருது. பிராமணர்கள் ஒட்டுமொத்த சாதி அமைப்பையும் தங்கள் கட்டுப்பாட்டில் வச்சிருந்தா அதுக்கு கீழே இருக்கிறதா சொல்லப்படுற சத்திரியர்கள் அதுக்கு கீழே இருக்கிறவங்கள அடக்கி ஒடுக்குனாங்க. அதே வேலையை சத்திரியர்களுக்கு கீழே இருக்கிறதா சொல்லப்படுற வைசியர்களும் சூத்திரர்களுக்கு செஞ்சாங்க. பிரமிடுக்குள்ளேயே வராத பட்டியலின பழங்குடிகள் மேல இருக்கிறதா சொல்லப்படுற எல்லோராலையும் அடக்கி ஒடுக்கப்படுறாங்க. பட்டியலின மக்களுக்குள்ளேயே இது மாதிரியான அடக்குமுறைகள் இருக்கு. 2011-12 மேற்கொள்ளப்பட்ட ஒரு கணக்கெடுப்பின்படி இந்திய திருமணங்கள்ல 5% மட்டும்தான் சாதிகளுக்கு இடையேயான திருமணங்கள்னு சொல்லப்படுது. சாதிய குடும்ப பெயர்கள் மற்றும் சாதி அடையாளங்களை உடல்ல பயன்படுத்துறது இன்னும் பெரும் அளவுல நடக்குது. சாதிக்கு ஒரு குடியிருப்பு இருக்கு. தேர்தலில் வேட்பாளர்கள் சாதி அடிப்படையில தான் தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. இவ்வளவு கொடுமைகளுக்கும் ஒரே தீர்வு எல்லோருக்குமான கல்வி சுதந்திரமும் அவங்களுக்கான பிரதிநிதித்துவமும் சமத்துவம் தான். சாதி பேரை சொல்லி தானே அவங்களுக்கு எல்லா உரிமைகளும் மறுக்கப்பட்டுச்சு. அப்ப அதே சாதி பேரை சொல்லி தான் அவங்களுக்கு எல்லா உரிமைகளும் கிடைக்க செய்யணும். சாதியை ஒழிக்கணும்னா சில பூமர்கள் சொல்ற மாதிரி சர்டிபிகேட்டை மட்டும் ஒழிச்சா முடியாது. அந்த சர்டிபிகேட்டை வச்சு முறையான இடஒதுக்கீடு கொடுத்து எல்லோருக்குமான கல்வியும் வேலை வாய்ப்பும் கொடுக்கணும். அப்படி இடஒதுக்கீடு கொடுக்கணும்னா எந்தெந்த சாதியை சேர்ந்தவங்க எங்கெங்க எவ்வளவு இருக்காங்கன்னு முதல்ல நமக்கு தெரியணும். அந்த டேட்டா முறையா அரசுகிட்டயே இல்லை. அந்த டேட்டாவுக்காக எடுக்கப்படுறது தான் சாதிவாரி கணக்கெடுப்பு. அளக்கப்படுவது மட்டுமே நிர்வகிக்கப்படும்னு பீட்டர் ட்ரக்கரின் பிரபலமான கோட்ஸ் ஒன்று இருக்கு. வரலாற்று ரீதியா ஆண்டாண்டு காலமா அடிமைப்படுத்தப்பட்டு பாகுபாடு காட்டப்பட்ட சமூக குழுக்களின் பிரச்சனைகள் அந்த குழுவின் அடையாளத்தை கணக்கில் எடுத்துக்காம அவங்க எண்ணிக்கை தரவுகளை சேகரிக்காம தீர்க்க முடியாது. இந்தியாவில் 1872 முதல் மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தப்பட்டு வருது. இந்த கணக்கெடுப்புடன் சாதிவாரி கணக்கெடுப்பையும் அப்ப பிரிட்டிஷ் அரசு எடுத்தாங்க. தொடர்ந்து 1872ல இருந்து 1931 வரைக்கும் ஒவ்வொரு முறையும் மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தும் போது பிரிட்டிஷ் அரசு சாதிவாரி கணக்கெடுப்பையும் இந்தியாவில் எடுத்துச்சு. அப்படி கிட்டத்தட்ட 100 வருஷத்துக்கு முன்னாடி எடுத்த சாதிவாரி கணக்கெடுப்பை வச்சுதான் இப்ப வரைக்கும் இந்தியாவில் இடஒதுக்கீடு அளிக்கப்பட்டு வருது. கடைசியா 2011 காங்கிரஸ் அரசு மக்கள் தொகை கணக்கெடுப்போட சாதிவாரி கணக்கெடுப்பையும் எடுத்தாங்க. ஆனா அதை இன்னைக்கு வரைக்கும் வெளியிடாம வச்சிருக்கு பாஜக அரசு. வெளியிட மாட்டோம்னு சொல்றாங்க. கேட்டா அதை வெளியிட்டா நிறைய குழப்பங்கள் ஏற்படுமா? என்ன குழப்பம் ஏற்படும்? சரியான டேட்டா இருந்தா அதை வச்சு இடஒதுக்கீடு கொடுக்கணும். இடஒதுக்கீடு முறையா எல்லா மக்களுக்கும் போனா எல்லா சாதிக்காரர்களும் படிக்க வருவாங்க, வேலைக்கு வருவாங்க, அரச நடத்தும் உயர் பதவிக்கு வருவாங்க. அப்படி வந்தா அந்த இடங்களில் பதவிகளில் ஏற்கனவே இருக்கும் பார்ப்பனர்களுக்கு தீட்டு, தன் கூட தனக்கு இணையா தனக்கு மேல வந்துருவான்னு பயம். இது இல்லாம வேற என்ன குழப்பம் ஏற்பட போகுது? 2011க்கு பிறகு 2021ல மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தி இருக்கணும். ஆனா அதையும் கொரோனாவை காரணம் காட்டி ஒன்றிய அரசு நடத்தல. இப்ப மூணாவது முறை பதவிக்கு வந்துட்ட நிலையில அதை பத்தி பேசவே மாட்டேங்கிறாரு modi. கடந்த 150 ஆண்டுகால வரலாற்றுல மக்கள் தொகை கணக்கெடுப்பு தாமதிக்கப்படுவது இதுவே முதல் முறை. இடையில பீகார் அரசு தன்னிச்சையா அவங்க மாநிலத்துக்கு மட்டும் சாதிவாரி சர்வே ஒண்ணு எடுத்தாங்க. ஆனா அதை அந்த மாநில உயர்நீதிமன்றமே செல்லாதுன்னு சொல்லிடுச்சு. காரணம், அவங்க எடுத்தது சர்வே, ஒரு ஆய்வு. ஆனா சட்டங்கள் இயற்ற தேவை சென்செக்ஸ் கணக்கெடுப்பு. அந்த அதிகாரம் ஒன்றிய அரசு கிட்ட தான் இருக்கு. ஒன்றிய அரசு எடுக்கும் கணக்கெடுப்பு அடிப்படையில மட்டும்தான் மாநிலங்கள் இடஒதுக்கீடு வழங்க முடியும். பீகார் அரசு சர்வே எடுக்க ஆரம்பிக்கும் போதே modi அரசு எடுக்க கூடாதுன்னு எதிர்ப்பு தெரிவிச்சது. சரி, சர்வேயை அவங்க எடுத்துட்டாங்க. அதுல என்ன தெரிய வந்துச்சு?
பீகார் மக்கள் தொகை 13 கோடி பேர். அந்த சர்வே முடிவின்படி பீகார் மாநிலத்துல மிகப்பெரிய மக்கள் தொகை மிகவும் பிற்படுத்தப்பட்ட OBC வகுப்பை சேர்ந்தவங்க. இது மாநிலத்தின் மொத்த மக்கள் தொகையில சுமார் 36.1%. இவங்க இல்லாம பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர் 27.12%, பட்டியல் சாதி 19.65%, இடஒதுக்கீடு இல்லா உயர் சாதியினர் சுமார் 15.52%, பட்டியல் பழங்குடியின மக்கள் 1.68%. உயர் சாதின்னு சொல்லப்பட்ட 15.52% பிராமணர்கள் 3.65% தான். ஆனா இந்த 3.65% இருக்கும் பிராமணர்கள் தான் எங்கேயும் எதிலையும் நிறைஞ்சு இருக்காங்க. பீகார்ல இருக்கிற இடஒதுக்கீடு 50% தான். மொத்தமுள்ள 85% மக்களும் அதுக்குள்ளேயே தங்களுக்கான வாய்ப்புகளை பெற்றுக்கணும். மீதமுள்ள 50% இடங்களை அந்த 15% உயர் சாதிகள் அனுபவிக்கும். இதை மாத்த தான் பீகார் முதலமைச்சர் நிதிஷ்குமார் இடஒதுக்கீடு அளவை முதல் கட்டமா 65% அதிகரிச்சாரு. 85% மக்களுக்கு 65% தான் இடஒதுக்கீடுங்கிறதே அநீதி தான். ஆனா அதையும் இப்ப தடை செஞ்சிருக்கு நீதிமன்றம். சரி, சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தினா உயர் சாதிகளுக்கு, குறிப்பா பிராமணர்களுக்கு என்ன பிரச்சனை? அவங்க இடங்கள் பறிபோகும். இத்தனை ஆயிரம் வருஷமா மற்றவர்கள் இடத்தையும் முறைகேடா பிடுங்கி வச்சிருக்க அவங்களோட இடங்கள் பறிபோகும். கல்வி நிலையங்கள், அரசு தனியார் நிறுவனங்கள், ஆட்சி அதிகாரம்னு அவங்க அனுபவிக்கிற சொகுசு மொத்தமா பறிபோகும். நம்ம ஆட்களும் எல்லா துறையிலும் எல்லா பதவிகளுக்கும் வருவாங்க. 1921ல சென்னை மாகாணத்துல நீதி கட்சி அரசு வகுப்பு வாரி பிரதிநிதித்துவ ஆணையை கொண்டு வந்துச்சு. அதுக்கான ஆணை 1922ல பிறப்பிக்கப்பட்டுச்சு. ஆனா அதை அவங்களால நிறைவேற்ற முடியல. காரணம், நிறைவேற்ற வேண்டிய இடத்துல இருந்த அதிகாரிகள் எல்லோரும் பார்ப்பனர்களா இருந்தாங்க. அவங்க அதை நிறைவேற்ற முன்வரல. நீதி கட்சி தலைவர்களும் பெரியாரும் எடுத்த முயற்சியால சென்னை மாகாண அரசுல மட்டும் இல்லாம சென்னை மாகாணத்துல இயங்குற ஒன்றிய அரசு நிறுவனங்களான ரயில்வேலையும் வங்கிகளிலும் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு இடஒதுக்கீடை பெற்று தந்தாங்க. அதையும் எப்படியெல்லாம் ரத்து செய்யலாம்னு முயற்சி எடுத்தாரு ராஜாஜி. அப்படி அந்த இடஒதுக்கீட்டுக்கான எதிர்ப்பை இன்னைக்கும் கெட்டியா பிடிச்சுக்கிட்டு 85% பேர் இருக்கும் பிற்படுத்த மக்களை மேல வர்றதுக்கு பெரும் தடையா இருக்காங்க இந்த உயர் சாதியினர். சில ஆண்டுகளுக்கு முன்னாடி கொச்சியில் நடந்த தமிழ் பார்ப்பனர்கள் மாநாட்டில் பேசின அப்போதைய கேரள உயர்நீதிமன்ற நீதிபதி சிதம்பரேஷ், பிராமணர்களாகிய நாம் இரு பிறப்பாளர்கள், நாம் எப்போதும் தலைமை பொறுப்பில் தான் இருக்க வேண்டும், பிராமணர்கள் வாழும் அக்ரஹாரம் புனிதமானது, அது பாதுகாக்கப்பட வேண்டும், பிராமணர்களை தவிர வேறு எவரையும் அங்கே குடியமர்த்தக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஜாதி அடிப்படையில் இடஒதுக்கீடுகள் இருக்கக்கூடாதுன்னு சொன்னார். இந்த நிறுத்தத்தில் இந்த ஸ்டேஷனில் ரயில் ஏறினவன் அடுத்த ஸ்டேஷனில் அதே கட்டணத்தை செலுத்திவிட்டு ரயில் ஏறியவனுக்கு இடம் கொடுக்க மாட்டான். இடம் கொடுக்காதிருக்க என்னென்னவோ ஏமாற்று வேலைகளை செய்வான். தூங்குவது போல நடிப்பான். தட்டி தூக்கி உட்கார வைத்தால்தான் இடம் கிடைக்கும். ஒரு ஸ்டேஷன் முன்னால் ஏறியவனுக்கே இடம் கொடுக்க முன்வராத போது ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாய் அனுபவித்துக் கொண்டிருந்தவர்கள் எளிதில் விட்டு விடுவார்களான்னு இடஒதுக்கீடு பத்தி பெரியார் கேட்டார். அவங்க எப்படி அவ்வளவு ஈஸியா நம்ம உரிமைகளை கொடுக்க மாட்டோம்னு சொல்றாங்களோ அதே மாதிரி நாமளும் அவ்வளவு சீக்கிரம் நம்ம உரிமைகளை விட்டு கொடுக்க கூடாது. அதுக்கு சாதிவாரி கணக்கெடுப்பு ஒண்ணுதான் தீர்வு. அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.